ஹாய், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நம்ம சுஜனுக்காக வந்து நம்ம நிறைய வேலைகள் பார்த்து அவர் வந்து ப்ரோக்ராமுக்கு நிறைய ரெடி பண்ணோம். இப்போ வந்து நம்ம லட்சுமா டான்ஸ்க்காக கிளம்பியிருக்காங்க. அவங்கள எப்படி கிளப்பி போகிறோன்ற வீடியோ தான் இது. இங்கே வந்து வந்து சூப்பராக அவங்கள குளிச்சு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த டிஷர்ட் மட்டும் அது அவங்க அப்பா, அது ஏன்னா ஆஃபீஸில் வேறு ட்ரெஸ் இல்லைன்றதுக்காக அவங்க அப்பா டிஷர்ட் போட்டு வச்சுருக்கேன். ஓகே, இப்போ லட்சு நம்ம ரெடி பண்ணலாமா? அதுக்கு முன்னாடி லட்சுமா போடுற ஒரு சின்ன பொருளை நம்ம ஒரு டெக்கரேட் பண்ண போகிறோம். எங்கள் க்ளவுஸு இந்த இருக்கு. இந்த க்ளவுஸில் வந்து இந்த ஓரத்தில் வந்து நம்ம மணி ஒட்ட போகிறோம். அழகாக இருக்கும் பார்க்க கையில், அதனால ஓகேவா ஒட்டிடலாமா? இப்போ இதை எப்படி ஒட்ட போகிறோன்னா, கம் வச்சுட்டு இந்த ஓரத்தில் இந்த ஓரத்தில் கம்மை நம்ம போட்டுட்டு நம்ம வந்து இதை எதுக்காக வாங்கி வச்சுருந்தோம்னு பார்த்தீங்கன்னா, லட்சுமா வந்து டிஷர்ட்காக வாங்கி வச்சுருந்தோம். டிஷர்ட்டில் இதை ஒட்டலான்ட்டு. ஆனால் அவங்க என்னடான்னா ஸ்கூலில் கூட அப்படி பயப்பட மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க போல், ஒரே ஒரு டிசைன் இருக்கக்கூடாது, ஒரே ஒரு கலர் இருக்கக்கூடாதுன்றாங்க. அதனால் வந்து சரி ஓகே க்ளவுஸுக்காவது அதை பண்ணிவிடுவோம் அப்படின்ட்டு இந்த மணி அதில் ஒட்ட வச்சிட்டோம். சூப்பர் பிளான்ல. எங்கள் பிளான்லாம் பயங்கரமாக இருக்கும். அதாவது நம்ம பண்ணுற பொருளை ஏதாவது ஒன்று நம்ம க்ரியேட்டிவ் இருக்கணும்னு நம்ம நினைக்கிறோம், அதுக்காக தான் இதெல்லாம். இவ வந்து சும்மாவே இருக்க மாட்டாங்க, பக்கத்தில் உட்காந்துட்டு லலச்சோ ம் இப்படி தான் நான் ஒட்டியிருக்கேன் பார்த்தீங்களா? என்ன ஆடுது?
இது காமிங்க, கிட்ட காமிங்க.
இருங்க ஆடுது. ஐயோ கொலாப்ஸ் ஆயிடுச்சு. இதோ இப்படி தான் ஒட்டியிருக்கேன். ஓ தெரியுதா? இப்போ இதே மாதிரி தான் எல்லா இடத்துலையும் ஒட்ட போகிறேன். ஒட்டிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து மணி ஆல்மோஸ்ட் முடிஞ்சிடுச்சு, அவ்வளோதான். இப்போ இதை நம்ம இதை காய வைக்க போகிறோம். அது நல்லா காயட்டும். ரெண்டுமே ஒட்டியாச்சு, நல்லா காயட்டும். இப்போ நம்ம மேக்கப் பண்ண ஆரம்பிச்சிடலாமா? ஃபர்ஸ்ட் வந்து இவங்க போட்டிருக்க அவங்க அப்பா ட்ரெஸ்ஸை மாற்றி அவங்களுக்கு போட வேண்டிய இந்த ரெட் அண்ட் ஒயிட் டிஷர்ட்டை போட போகிறோம். ஓகே, பிடிச்சிக்கோ. டடாங், இதுதான் நம்ம லட்சுமாவோட ட்ரெஸ்ஸு, ரெட் அண்ட் ஒயிட். இதை தான் இப்போ நம்ம போட போகிறோம். போடலாமா? உட்காருமா. கம்பல் எங்க? கம்பல். இப்போ வந்து நம்ம லட்சுவோட ட்ரெஸ்ஸு பார்த்தாச்சு. அடுத்து வந்து அவங்களுக்கு கம்பல் வித்தியாசமாக இருக்கட்டுமேனு இது போடுங்க. எல்லா அம்மாக்களோட ஒரு இதுவும் நம்ம நல்லா இல்லைனாலும் நம்மளுக்கு எதுவும் இல்லைனாலும் குழந்தைங்களுக்கு எல்லாம் வித்தியாசமாக இருக்கணும், பர்ஃபெக்டாக இருக்கணும், புதுசாக இருக்கணும் நம்ம குழந்தைங்கன்னு தான் நினைப்பாங்க. வந்து கம்பல் போட்டாச்சு. அடுத்து நம்ம பவுடர் போட ஆரம்பிச்சிடலாமா? கண்ணு முடிக்கும். இப்போ வந்து ஐப்ரோ வச்சிடலாமா?
இப்படி வச்சாச்சு. அடுத்து பொட்டு. இது வந்து நான் இதுவும் எடுத்துகிட்டு வந்தேன், ஒயிட் ஸ்டோனும் எடுத்துகிட்டு வந்தேன். ஆனால் வந்து இப்போ ரெட்டு போட்டிருக்காங்கல்ல, அது ரெட்டும் ஒயிட்டும் சேர்ந்த மாதிரி இந்த ஸ்டோன் போட்டு வச்சிடலாம். ஓகே, அடுத்து ஐ ஷேடோ லைட்டாக கண்ணு.
நான் மூணு மணிலாம் ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
உன்னை விட்டுட்டுலாம் அப்படி ஆட மாட்டாங்க, கவலைப்படாதம்மா. நிம்மதி பாரு, அம்மா பாரு. அப்படியே இந்த ஐ ஷேடோவே லைட்டாக கன்னத்தில் போட்டு பிங்கி பிங்கியாக ஆக்கிக்கணும்.
பிங்க் இல்லை, ரெட்டி.
இல்லை, இது பிங்கி தான். ஆயிடுச்சா ரெட்டா? ஓகே, பிங்க் ஆயிடுச்சு. இப்போது இன்னொரு ஐ ஷேடோ. அது எதுக்காக, இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா மினுக்கும், கண்ணு முடிக்கும் லைட்டாக. ஆக்சுவலாக நான் இதெல்லாம் வந்து அந்தளவுக்கு யூஸ் பண்ண மாட்டேன், இருந்தாலும் டான்ஸுன்றதுனால நல்லா இருக்கணும்ல. சும்மா லைட்டாக ஜிகி ஜிகின்னு இருக்கும். வந்தோடனே முகத்தை கழுவிடு. ஓகே,
ம் ஓகே. கண்ணை திறக்கலாமா?
லைட்டாக இரு, கலர் சேஞ்ச் பண்ணிடணும். நல்லா நீ நிமிர்ந்தாதான் எனக்கு கண்ணில் படும், இல்லைன்னா வர மாட்டேங்குது கண்ணு மேலே. அப்படியே கண்ணு முடிக்கும். என்ன மூடு. ம்,
ம் இப்போ வச்சு கண்ணு திற.
ஏன் இப்போ கண்ணை திறந்து உனக்குன்னா தெரியாம போகுது, கொஞ்ச நேரம் கம்முன்னு. அடுத்து ஐலாண்டு இதை வைக்க சொன்னாங்க, நீ தானே சொன்ன கண்ணு மூடு.
ஆமா, வேற அதான் இந்த டக்கு.
இது டக்குன்னு காஞ்சிரும், அலையாது வா.
நீ என்ன தொடச்சு?
தொடங்கிட்டேன், கண்ணு மூடு. பொறுமை இல்லை, கண்ணு முடிக்கணும். அசையாமரு, அழகாக தெரியணும். இந்த கார்னர்லேருந்து வச்சோன்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அழகாக தெரியும். அதே மாதிரி அந்த பக்கம் வந்து இப்படி தான் வலிச்சிருக்கும்.
ம் ஓகே, ஒரே ஒரே லெவலாக இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி ஷேப் பண்ணிக்கணும். கண்ணை மூடி வச்சுக்கோ, திறக்காதானே. ஒன்றும் இல்லை, நல்லா உடனே ஆறிடும். அது உடனே ஆறிடுமா. அந்த இப்போ நான் அடுத்த லிப்ஸ்டிக் போடுறதுக்குள்ளே அது ஆறிடும். இப்போ வந்து லட்சுமாவுக்கு வந்து எப்பவுமே ட்ரை லிப்ஸாக, அதனால வந்து லைட்டாக லிப் பாம் போட்டு அப்புறம் லிப்ஸ்டிக் போடலாம். லிப் பாம் போட்டதுக்கே லிப்ஸ் ரோஸ் கலரில் ஆயிடுச்சு. ரெட் கலர் டிஷர்ட்டுன்றதுனால ரெட் கலர் லிப்ஸ்டிக். மேலே பாருங்க, அப்படியே ஒரு ஷேப் எடுத்துகிட்டு வந்து, பொதுவாக லட்சுக்கு ஷேப்பே கிடையாது லிப்ஸில், இருந்தாலும் ஒரு ஷேப் நம்ம கொண்டு வரணும். இந்த கார்னர் அந்த கார்னர் வச்சுட்டு அம்மா பண்ணு,
அம்மா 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 அம்மா
ஒழுங்காக பண்ணுமா. இப்போ வந்து நான் பொதுவாக லிப்ஸ்டிக் வைக்கும்போது என்ன பண்ணுவேன்னா, இந்த மாதிரி ஐப்ரோ பென்சில் எடுத்து லைட்டாக இந்த கார்னரில் ஒரு கோடு மாதிரி கிழிச்சிருவேன். ம் இப்போ மறுபடியும் பண்ணு, நல்லா பண்ணுமா. ம் அப்படியே ஆக்கட்டு. இப்படி வந்து பிளாக் வச்சுட்டு அந்த லிப்ஸ்டிக் மேலே இது பண்ணும்போது லிப் வந்து ரொம்ப அழகாக தெரியும், நல்லா பிரைட்டாக இருக்கும் பார்க்க. இதுக்கு மேலே நம்ம கொஞ்சம் அட்டாச் பண்ண,
அம்மா ஐலைனர் அல இது ஆகணும்னா
எதுவும் ஆகாது, கம்முன்னு
ஐலைனர் காஞ்சி போயிடணும்.
காஞ்சி போயிடுச்சு, கொஞ்ச நேரம் கம்முன்னு இரு. ஐயோ இவ்வளோ சமாளிக்கிறதுக்குள்ள. ஆ அம்மா பண்ணுங்க மறுபடியும்.
அம்மா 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 அம்மா.
ம் ஓகே, இப்போ வந்து ஆல்மோஸ்ட் எல்லாம் முடிஞ்சிருச்சா? இப்போ வந்து அவர் ரொம்ப நேரம் கேட்டுருக்கிறதுனால ஐலைனர் ஆறிச்சா பார்க்கலாம்.
க
ஆ ஆறிடுச்சு. ஓப்பன் தொற. ஓகே, இப்போ நெக்ஸ்ட் தலை வரையிலாமா? திரும்ப
அது ஃப்ரீ ஹேண்ட் ஒரு பேண்ட் தான்.
ஃப்ரீ ஹேர் தான் இருந்தாலும் வந்து அந்த ஃப்ரீ ஹேர்லேயே என்ன பண்ண முடியும்னு பார்க்கணும். டைம் ஆயிடுச்சு, சீக்கிரம் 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 சீக்கிரம்.
மூணு சாக்ஸ் போடணும், க்ளவுஸ் போடணும்.
ஆமாம் ஆமாம், டைம் ஆயிடுச்சு. இப்போ வந்து லைட்டாக ஒரு கிளிப்பு போடுறதுக்காக இந்த இது மட்டும் என் கிளிப்பு தான் குத்தணும். ம் ஓகேவா? ம் இப்போது இந்த பக்கம் அதே மாதிரி சும்மா ரொம்ப
நான் எதுக்கு கண்ண மூடிட்டு இருக்கேன்?
தெரியலையே, நானும் அதை கேட்கலான்னு நினச்சேன், எதுக்கு கண்ணை மூடிட்டு இருக்கேன்னு. சரி, ஏதோ வேண்டின்னு இருக்கு போல் டான்ஸ் நல்லா. ஓகே, பேண்ட் போட்டுடலாமா? எல்லாரும் வந்து பட்டர்ஃப்ளை ஃப்ளவருன்னு வாங்கிட்டே இருப்பாங்க. நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக வாங்குவோமேன்னு இந்த மணி மணியாக வாங்கியாச்சு. ம் ம் வாவ், ப்ரிட்டி ப்ரிட்டி கேர்ள்.
அப்போ அந்த ஸ்டோன் மேலேயே உட்காந்துட்டுப்பா. Love stone. வா,
ஆறிடுச்சு. சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்.
சீக்கிரம் சீக்கிரம். ஐயோ ஐயோ, எந்த கை தப்பு தப்பு வரல.
வெய், அஞ்சு விரல் இன்னும் கரெக்டாக.
ஆ
ம் அவ்வளோதான் லட்சு, இவ்வளோதான் கை. நல்லா மோகினி மோகினி மாதிரி இருக்குது. ஓகே ஓகே, மேலே இருக்கிற சாக்ஸ் போட்டுக்கலாம், டைம் ஆச்சு.
என்ன ஐயப்பா, ஐயப்பா சுவாமியே ஐயப்பா. இந்த க்ளவுஸ் வச்சுட்டு இப்படி தூக்க முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. க்ளவுஸ் வச்சு வழுக்கும், அப்படியே
வழுக்கும் அப்படியே. கீழே கலர் இருக்குங்க.
வழுக்கும். ம் அப்படியே திரும்பி போட்டுரு,
ம் கலர் கட்டு.
திருப்பு. ம் சின்னது இப்போ சூடாக இருக்கு. சாக்ஸ் போடுறேன்.
ஓகே, ஓவராலாக இப்போ வந்து நம்ம மேக்கப் பண்ணி ரெடி பண்ணியாச்சு. எழுந்த நிலமா இவங்க தான் வந்து டேம் பேம் ஆடுவாங்கல்ல, அந்த மாதிரி இது இருக்காங்க. இப்போ வந்து ஓகே ரெடி ஆகிட்டாங்க. அடுத்து நம்ம இப்போ ஸ்கூலில் போய் கூப்பிட்டு போய் விட போகிறோம். நம்ம வந்து ஃபோர் ஓ கிளாக் கிளம்பி போக போகிறோம். ஓகேவா? Okay, bye.
பாய்.